எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்னைக்கு நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது அனைவருக்குமே பயன் தரக்கூடிய ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு. இன்றைய தினம் நமக்கு புதன்கிழமையோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய ராமநவமி அப்படிங்கிற காரணத்தால் பொன் பொருள் சேர்க்கையில் இருக்கக்கூடிய தடைகள் அனைத்துமே விலகணும், ஏற்படக்கூடிய துன்பங்கள் வந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி எந்த குறித்த விஷயத்தை நம்ம செய்யணும், இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நம்ம சேனலில் ஸ்ரீராம நவமிக்காக 3 முக்கியமான பதிவுகள் கொடுத்துருந்தேன். இந்த குறித்த நாளின் பொழுது ஒவ்வொருவருமே வீடுகளில் கடைபிடிக்க வேண்டிய முத்தான 3 விஷயங்கள் என்னங்கிறதுக்கு உண்டான பதிவும், அதே சமயத்தில் நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான துன்பங்கள்லேருந்தும் விடுபடணும், இன்பம் பெருகணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஒரு டம்ளர் நீர் வைத்து எந்த ஒரு குறிப்பிட்ட விஷயத்தை நம்ம செய்யணும், இதனால் கிடைக்கக்கூடிய பலன்கள் என்ன, இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம மேற்கொள்ளக்கூடிய பூஜைக்குண்டான முழு பலன்களையும் ஒருவர் பெறணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக செய்யவே கூடாத முக்கியமான 10 தவறுகள் என்னங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களும் கொண்டிருக்கக்கூடிய பதிவுகள் இருக்குது. இது வரைக்கும் இந்த பதிவுகள் எதுவுமே பார்க்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லா பதிவினுடைய லிங்கையுமே நான் இந்த வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக பார்த்து பயன்பெறுங்க. சரி, இப்போ நம்ம இந்த பதிவில் எந்த குறித்த விஷயத்தை நம்ம இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி செய்வதால் நம்ம வீட்டில் ஏற்படக்கூடிய சின்ன சின்ன சண்டை சச்சரவுகள் அனைத்துமே தீரும், குடும்ப ஒற்றுமையானது பலப்படும், நமக்குள்ள நல்ல ஒரு சந்தோஷம் நிம்மதி பெருகுவதற்குண்டான வாய்ப்பு அமையும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். ஸ்ரீராமநவமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அனைவருமே வீடுகளில் ஸ்ரீராமரை பூஜிப்பது, ஆஞ்சநேயரை வழிபடுவது அப்படிங்கிறத கண்டிப்பாக செய்வோம். இப்படி நம்ம செய்வதோடு மட்டும் இல்லாமல் எல்லா நேரங்கள்லையுமே இந்த குறித்த நாள் நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டுக்குண்டான பலன்கள் முழுவதுமே நமக்கு எல்லா நாட்களையுமே கிடைக்கணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக இப்போ நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரம் நிச்சயமான பலன்களை பெற்றுத்தரும். இதுக்கு நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது. குறித்த 3 பொருட்கள் தான் தேவை. அது என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, முதல் முக்கியமான பொருள் பச்சை கற்பூரம். புதன்கிழமை நாள் பொதுவாகவே பெருமாள் வழிபாட்டுக்கு உகந்த நாள். அப்படி அந்த நாள் அன்னைக்கு நமக்கு ராமநவமி வந்திருக்கு அப்படிங்கிற காரணத்தால் கண்டிப்பாக நம்மளுடைய வழிபாடுகளில் பச்சை கற்பூரம் இடம்பெறுவது அப்படிங்கிறது நமக்கு மகத்தான பலன்களை பெற்றுத்தரும். அதனால் கொஞ்சம் பச்சை கற்பூரத்தை இந்த பரிகாரத்துக்காக எடுத்துக்கோங்க. அடுத்ததாக இரண்டாவதாக தேவைப்படக்கூடிய பொருள் பார்த்தீங்கன்னா துளசி இலைகள். துளசி இலை பொதுவாக நம்ம இந்த குறித்த நாளின் பொழுது அர்ச்சனை மேற்கொள்வதற்காக செய்திருப்போம். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் வீடுகளில் வாங்கி வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஒன்று அர்ச்சித்த துளசி இலைகள் எடுத்துக்கலாம், இல்லை நீங்கள் தனியாக வைத்திருக்கக்கூடிய துளசி இலைகள் எடுத்துக்கலாம். ஆனால் எக்காரணம் கொண்டும் இன்றைய தினம் துளசி மாடத்திலிருந்தோ இல்லை துளசி செடியிலிருந்தோ இலைகளை பறிப்பது அப்படிங்கிறத செய்யாதீங்க. வெளியிடங்களில் காசு கொடுத்து வாங்கி கூட இந்த பரிகாரத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அதனால் கொஞ்சம் கருந்துளசி இல்லைன்னா பச்சை துளசி எது உங்களுக்கு கிடைக்குதோ அதை நீங்கள் இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்துங்க.
அடுத்ததாக மூன்றாவது முக்கியமான பொருள் ஒரு வெள்ளி நாணயம், அப்படி இல்லைன்னா 1 ரூபாய் நாணயம் எடுத்துக்கலாம். வெள்ளி நாணயம் 1 ரூபாய் நாணயத்துக்கு பதிலாக தங்க நாணயம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீரணும், வீட்டில் என்றென்றைக்குமே பொன் பொருள் சேர்க்கையானது ஏற்படணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இந்த நாணயங்கள் நமக்கு துணை புரியும். அதையும் இந்த நாணயம் வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் நமக்கு முழு பலன்களையும் பெற்றுத்தரும் அப்படிங்கிறதால நான் சொன்ன விதத்தில் நீங்கள் எடுத்துக்கோங்க. நீங்கள் வீட்டு பூஜை அறையில் சில்லறை நாணயங்கள் வைத்திருக்கக்கூடிய கிண்ணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் அதுலேருந்து 1 ரூபாய் நாணயத்தை கூட எடுத்து இந்த பரிகாரத்துக்கு பயன்படுத்தலாம். அடுத்ததாக தேவைப்படக்கூடியது ஒரு வெள்ளைத்தாள். இந்த வெள்ளை காகிதத்தை எடுத்துக்கிட்டு இந்த வெள்ளை காகிதத்தில் நீங்கள் எடுத்திருக்கக்கூடிய அந்த பச்சை கற்பூரம் இருக்குது பார்த்தீங்களா, அதை வைத்து ஸ்ரீராம ஜெயம் அப்படின்னு சொல்லி 9 முறை எழுதுவது அப்படிங்கிறத செய்யணும். நீங்கள் எழுதும் பொழுது கண்டிப்பாக அது நம்மளுடைய கண்களுக்கு தெரியாது. ஏன்னா அந்த பச்சை கற்பூரத்தினுடைய தன்மை அப்படி இருக்குது அப்படிங்கிறதால நீங்கள் எழுதுவது அப்படிங்கிறத வரிசைப்படுத்தி ஒரு 9 முறை எழுதுவது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம எடுத்த அந்த நாணயம், அது வெள்ளி நாணயமோ தங்க நாணயமோ இல்லை 1 ரூபாய் நாணயமோ எது நீங்கள் எடுத்திருந்தாலும் சரி, அதை நீங்கள் இந்த பேப்பருக்கு மேலே வைப்பது அப்படிங்கிறத செய்துட்டு அது கூட நம்ம எடுத்திருக்கக்கூடிய அர்ச்சித்த துளசி இலை இல்லை சாதாரண துளசி இலை எது இருந்தாலும் சரி அதையும் வைப்பது அப்படிங்கிறது செய்யணும். இப்படி நம்ம வைத்ததுக்கு அப்புறமா இந்த பொருட்களோடு ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் சேர்த்து நம்ம எழுதுனதுக்காக பயன்படுத்தக்கூடிய பச்சை கற்பூரமாக இருக்கலாம், இல்லை அது தீர்ந்து போயிடுச்சுன்னா கூட நீங்கள் தனியாக வேறொரு பச்சை கற்பூர துண்டு எடுத்து அதையும் சேர்த்து ஒரு நம்ம பொட்டலம் மடிக்கக்கூடிய விதத்தில் மடிப்பது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அதை நம்ம ஸ்ரீராமருடைய பாதத்தில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. வீடுகளில் திருவுருவப்படம் வைத்திருக்கிறீங்க அப்படின்னு சொல்லக்கூடியவங்க ஸ்ரீராமருடைய பாதத்தில் வைக்கலாம், இல்லை பெருமாள் படத்துக்கு கீழே வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இப்படி நம்ம செய்ததுக்கு அப்புறமா அடுத்தபடியாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் குடும்ப ஒற்றுமை பலப்படணும் அப்படின்னு சொல்லி இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம வழிபாட்டை முன்வைக்கக்கூடிய காரணத்தால் நம்மளுடைய குடும்பம் செழிப்படைவதற்குண்டான அருளை பெற கண்டிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கிட்டு அதில் வீட்டில் ஏற்படக்கூடிய அந்த சின்ன சின்ன சண்டைகள் சச்சரவுகள் இருக்குது பார்த்தீங்களா, அது எல்லாமே தீரணும், மன நிம்மதி பெருகணும் அப்படின்னு சொல்லி சுருக்கமாக நீங்கள் அந்த பிரியாணி இலைக்கு மேலே எழுதிட்டு அதை நீங்கள் ஏற்றக்கூடிய தீபத்தில் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். மாலை நேரத்தில் ஏற்றி வைத்த தீபத்திலையும் நீங்கள் சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை மாலை நேர வழிபாட்டின் பொழுது ஏற்றிய தீபத்தை மலையேற்றிட்டா கூட அதுக்கப்புறம் தொடர்ந்து நீங்கள் இந்த பரிகாரத்தை தூங்க செல்வதற்கு முன்னாடி செய்யக்கூடிய சமயத்தில் ஒரு அகல் தீபத்தை ஏற்றி வச்சுட்டு இந்த பரிகாரம் செய்ய தொடங்குங்க. அந்த அகல் தீபத்திலேயே இந்த பிரியாணி இலையை சமர்ப்பிப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த குறித்த நாளன்னைக்கு சாம்பிராணி தூபம் போடலாம் அப்படிங்கிற எண்ணம் இருக்கக்கூடியவங்க இந்த சாம்பிராணி தூபம் போடும் பொழுது அதில் கிராம்பினுடைய மொட்டு பகுதி இருக்குது பார்த்தீங்களா, அந்த மொட்டு பகுதியும் சேர்த்து கொள்வது அப்படிங்கிறத செய்துக்கோங்க. இந்த குறித்த நாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய இந்த ஒரு அற்புதமான வழிபாடு, நம்ம மேற்கொள்ளக்கூடிய பரிகாரம் அனைத்துமே ஒன்று சேரக்கூடிய காரணத்தால் புதன்கிழமையோடு வரக்கூடிய ராமநவமி கண்டிப்பாக நம்மளுடைய மன கஷ்டங்கள் அனைத்துமே விரட்டும். அது மட்டும் இல்லாமல் பொன் பொருள் சேர்க்கையில் ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளையும் உடைத்தெறியும். இப்படி நம்ம செய்துட்டு அந்த பிரியாணி இலையை நீங்கள் ஏற்றிய தீபத்தில் சமர்ப்பித்ததுக்கு அப்புறமா அந்த பொட்டலமாக வைத்திருக்கக்கூடிய பொருட்கள் இருக்குது பார்த்தீங்களா, அதை நம்ம அப்படியே வைத்திருந்து மறுநாள் காலை நேரத்தில் வியாழக்கிழமை நாளின் பொழுது காலை நேரத்தில் தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக அந்த பொட்டலத்தை அப்படியே எடுத்து நீங்கள் வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இந்த குறித்த நாளன்னைக்கு ஸ்ரீராமனுடைய பாதத்தில் வைத்து எடுக்கப்பட்ட இந்த குறிப்பிட்ட பொருட்கள் அனைத்துமே நம்ம வீட்டுடைய பணப்பெட்டியில் நிறையும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணமழை பொழிவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படும். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சாம்பிராணி தூபம் போடும் பொழுது சேர்த்த கிராம்பினுடைய மொட்டு பகுதியாக இருக்கட்டும், இல்லை நம்ம வழிபாட்டின் பொழுது ஏற்றிய அந்த தீபத்தில் சமர்ப்பித்த அந்த பிரியாணி இலையாக இருக்கட்டும், இது அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக நம்மளை பின்தொடரக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களுக்கும் ஒரு முற்றுப்புள்ளியானது கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் இனி வரக்கூடிய காலம் நமக்கு வசந்த காலமாக அமையும். அதில் எந்த விதமான சந்தேகமுமே இல்லை. இந்த குறித்த விஷயங்கள் அனைத்தையுமே நீங்கள் செய்யும் பொழுது கண்டிப்பாக ராமருடைய ஜாதகத்தை வைத்து வணங்குங்க. ராமருடைய ஜாதகம் இன்றைய தினம் யாருடைய வீடுகளெல்லாம் இருக்கோ கண்டிப்பாக அவர்களுடைய வாழ்க்கையை செழிப்படைவதற்குண்டான அருள் கிடைப்பதில் துளியும் சந்தேகம் இல்லை. அதனால் எல்லா விஷயங்களையுமே நீங்கள் நினைவில் வைத்துக்கொண்டு இந்த ஒரு அற்புதமான நாள் நமக்கு வருடத்தில் ஒரு முறை வரக்கூடிய ஒரு அதிசய வாய்ப்பாக நினைத்து செயல்பட்டீங்க அப்படின்னு சொன்னாலே கண்டிப்பாக நம்மளுடைய வாழ்க்கை அடுத்த நிலைக்கு முன்னேறி செல்லும். இந்த பொட்டலத்தை நம்ம வீட்டினுடைய பணப்பெட்டியில் வைத்து 48 நாட்கள் அப்படியே விட்டுலாம். 48 நாட்கள் முடிஞ்சதுக்கப்புறமா அதில் வைத்த அந்த நாணயம் இருக்குது பார்த்தீங்களா, அதை மட்டும் தனியாக எடுத்துக்கிட்டு அந்த காகிதம், காய்ந்த துளசி இலை, பச்சை கற்பூரம் இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை அனைத்தையுமே சேர்த்து ஓடுகின்ற நீரில் விடுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இல்லை கால்படாத இடத்துல போடுவது அப்படிங்கிறத செய்திருங்க. இப்போ நம்ம இந்த பதிவின் மூலியமாக புதன்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய இந்த ராமநவமி நாளின் பொழுது நமக்கு ஏற்படக்கூடிய அனைத்து விதமான தடைகளும் விலகணும், நம்மளுடைய வாழ்க்கையில் எழக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இரவு தூங்க செல்வதற்கு முன்னாடி எந்த குறித்த விஷயங்கள் அனைத்துமே மேற்கொள்ளணும். இதனால் கிடைக்கக்கூடிய மகத்தான பலன்கள் என்னங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு கட்டாயமாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். பதிவு பிடிச்சிருந்தா பதிவுக்கு ஒரு லைக் கொடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் கட்டாயம் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.